வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடுத்தர நடுத்தரத்திற்கும் கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. அதாவது கார் வைத்திருப்பவர்களுக்கு சிறிய வகை ஒரு லட்ச ரூபாய் ஆசைப்பட்டு வாழ்க்கையில் ஒரு கார் வாங்கியே ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டு வருஷத்துக்கு ஒரு டைமு சொந்த ஊருக்கு காரில் போகணுன்னு ஆசைப்படுற மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. வாழ்நாளில் நம்ம ஒரு செகண்ட் ஹேண்ட் கார்னால் வாங்கிட மாட்டோமான்னு வாங்கிட்டு திருநெல்வேலியில் இருக்கணும், தூத்துக்குடியில் இருக்கணும், ராமேஸ்வரத்தில் இருக்கணும், மதுரையில் இருக்கணும், தென்காசியில் இருக்கணும், திருப்பத்தூரில் இருக்கணும். அந்த காரில் வருஷத்துக்கு ஒரு டைம் தீபாவளி பொங்கலுக்கு குடும்பத்தோட பிள்ளை குட்டியெல்லாம் ஏற்றிக்கிட்டு ஜாலியாக டீ சாப்பிட்டுட்டு போகிற வழியில் ஹைவேல அப்படி போகிறது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய அடைய வேண்டிய ஒரு லட்சியமாக பலர் கனவிலும் இருப்பது இந்த கார் தான். ஒன்று புது கார் லோனுக்கு வாங்குறது, இப்போ லோனுக்கு ஏகப்பட்ட கார் கொடுக்குறான். அதே மாதிரி அதுக்கும் இல்லாதவர்கள், வழி இல்லாதவர்கள் ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை கொடுத்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கி அதை ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டு அதில் வருஷத்துக்கு ஒரு டைமு முத்தாரம்மன் கோயில் திருவிழாவுக்கோ, மதுரை அழகர் கோயில் திருவிழாவுக்கோ, சிவகங்கைக்கோ, திருச்சிக்கோ போகக்கூடிய மக்கள் நிறையா பேர் இருக்காங்க. எல்லாரும் கோடீஸ்வரன் கிடையாது. கார் வைத்திருப்பவர் அனைவரும் லட்சாதிபதிகளும் கோடீஸ்வரன் வரல. ஆனால் ஒரு ஆசையின் காரணமாக வாங்குவாங்க. ஆனால் சொந்த ஊருக்கு அவன் போகணும்னாலே அவன் தாலியை விற்று தான் போகணுன்றது தான் இந்த அளவு தான். பெட்ரோல் டீசல் விலையும் இருக்குது, காருக்கு போடுற டேக்ஸும் இருக்குது. அது போக இந்த சாலை கொள்ளையர்கள் இருக்காங்கல்ல, அதாவது என்ஹெச்ஏன்னு சொல்லப்படக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை கொள்ளையர்கள், இவன் வந்து அங்கங்கே டோல்கேட்டை போட்டு வச்சுருக்கான். போட்டு வச்சு இதில் வந்து என்னென்னா, நாடு முழுவதும் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் தான் டோல் பூத்துகள் அதிகம், தமிழ்நாட்டில் தான் கட்டணம் அதிகம். எல்லாத்துக்கும் இழிச்சவன் யார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரன். இதை கேட்க நாதி இல்லாமல் எந்த வழக்குக்கு போனாலும் அது நிற்காம கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தி ஆறு டோல்கேட் இருக்குது. இந்த போகிற வழியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தாறு டோல்கேட் இருக்குது. நாடு முழுவதும் எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஆயிரத்தி நாற்பத்தோரு டோல் தான் இருக்குது. நாடு முழுவதுமே ஆயிரத்தி நாற்பத்தோரு டோல் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தி ஆறு டோல் இருக்குது. அப்போ இருபத்தி இருபது மாநிலங்களுக்கு மேலே வருது. ஒரு மா இப்போ எழுபத்தாறுனா பத்து மாநிலத்துக்கு எவ்வளோ ஆச்சு? எழுநூற்றம்பது. இருபது மாநிலத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம்ல. அப்போ இருபத்தெட்டு மாநிலத்துக்கு எவ்வளோ? அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஏன்டா இப்படி கொள்ளையடிக்கிறீங்க இந்த மாதிரி அப்படின்னா கேட்பாரற்று. நம்ம ஓட்டு போட்டு எம்பிக்கள் அனுப்புனா அவர்களால் முடியல, நாடாளுமன்றத்தில் பேசி பார்த்துட்டாங்க முடியல, எதுவுமே முடியல. அதற்கு தற்போது இந்த விடியா விலங்கா ஆட்சி இருக்குல்ல, மத்திய ஆட்சி, இவர்கள் வந்து ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, வெறும் மூவாயிரம் ரூபாயில் நாடு முழுவதும் போலான்ற இந்த பதினோரு வருடத்தில் இவர்கள் ஆட்சிக்கு வந்து செய்திருக்கக்கூடிய உருப்படியான காரியத்தில் இது ஒன்று அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்று முதல் இந்த திட்டம் அமலுக்கு வருது. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். நீங்கள் எப்படி, அதாவது நீங்கள் தனியாக ஒரு டைம் நீங்கள் மதுரைக்கு போயிட்டு வந்தீங்க, இல்லை கன்னியாகுமரிக்கு ஒருத்தர் இப்போ சென்னையிலேருந்து காரில் போயிட்டு வர்றாரு, சொந்த காரில் ஃபுல்லாக டீசல் போட்டு போயிட்டு வந்தாருன்னா கூட டோல்கேட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா அழுகணும். போகிறதுக்கு வரதுக்கு சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அழுகணும்.
என்னாச்சு? அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஏசி டிக்கெட்டை போட்டு கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். தனியாக ஒருத்தர் ஃபேமிலியோடு போனால் தான் அப்படி போக முடியும். அப்படியும் ரெண்டாயிரம் ரூபா கொள்ளையடிக்கிறாங்க ஒரு ட்ரிப்புக்கு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்ஹெச்ஏல ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. அதுவும் ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி கட்கரி கொண்டு வந்திருக்காரு. அவர் ஆரம்பத்திலேயே தேர்தலில் முதல் முறை வெற்றி பெற்று வந்து இது மாதிரி ஹைவே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக அவர் வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போதே என்ன சொல்றாருன்னா, டோல் பூத்தப்புறம் ஒழிக்க போறனாரு. மோடிக்கு அல்ல எடுத்துருச்சு, அமித்ஷா கலர், அதை வச்சு தான் பல ஆயிரம் கோடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க வருஷத்துக்கு. இதை போட்டு ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவராலே செய்ய முடியல. ஆனால் அவரோட முயற்சியால் இது நடந்திருக்கு, கட்கரியோட முயற்சினால இது நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசு வாங்காமல் கொடுக்க முடியாது. அது நியாயம்தான். நீங்கள் ரோடு போடுறீங்க, ஃபோர் வே ரோடு போடுறீங்க, சிக்ஸ் வே போடுறீங்க, எல்லாம் போடுறீங்க, மெயின்டைன் பண்ணுறீங்க, காசு வாங்காமல் பண்ண முடியாது. அதுக்காக கொள்ளையடிக்காதீங்க. பத்து ரூபா செலவு பண்ணிட்டு ஆயிரம் ரூபா அடிக்காதீங்க. பத்து ரூபா செலவு பண்ணிட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா சாப்பிடுங்க, ஐம்பது ரூபா சாப்பிடுங்க, போய் தொலைங்க. நீங்கள் கொள்ளையர்கள்னு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க, மக்கள் காசை கொள்ளையடிச்சு தான் வரின்ற பேரில் நீங்கள் நாட்டை நடத்துகிறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ இதில் டேட்டாஸ் பார்த்தீங்கன்னா இதுலேயும் தமிழ்நாட்டுக்கார இழிச்ச வாயன் தான். நாடு முழுவதும் எவ்வளோ இருக்கா? ஆயிரத்தி நாற்பத்தோரு டோல்கேட் இருக்கா? தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கா? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் டோலே கிடையாது. ஒரு அஞ்சு மாநிலங்களில் டோல் கிடையாது. சிக்கிமில் கிடையாது, நாகாலாந்தில் கிடையாது. ஏன்னா கேட்டால் அங்கே பெரிய அளவில் ரோடு வசதி இல்லைன்னு வாங்க. இருக்கிற ரோட்டுக்கு ஏதாவது ஒரு டோல்னாலும் போட்டு வசூல் பண்ணணும்ல. அதையும் நம்மகிட்ட ஆட்டையை போட்ட காசை வச்சு தான் அவர்களுக்கு ரோடு போடுறாங்க. நம்மகிட்ட ஆட்டையை போடுற காசை வச்சு தான் உத்தரப்பிரதேசத்துக்கு ரோடு போடுறாங்க. நம்மகிட்ட ஆட்டையை போடுற காசை வச்சு தான் மத்திய பிரதேசத்துக்கு ரோடு போடுறாங்க. அப்போ நம்ம என்ன இழிச்ச வேணா, நாட்டில் வளர்ச்சி அடைந்தால் அவனை போட்டு சாவடிச்சிருவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை குறைத்திருக்கிறார்கள். மூவாயிரம் ரூபா கட்டினா போதும். இது எப்படி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னையிலேருந்து அது திட்டம் அமலுக்கு வருது. ஏற்கனவே நீங்கள் இந்த ப்ரைவேட் வங்கி அப்படின்னு சொல்லி குஜராத்காரன் நிறையா பேருக்கு வங்கி ஆரம்பிக்கிறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்கான். சரியா? இந்த வங்கிக்காரன்லாம் அங்கே வந்து ஃபாஸ்டேக்னு ஒரு ஸ்டிக்கர் விற்பான். அதுக்கு வந்து டெபாசிட்டா இவனுக்கு, உனக்கு எதுக்குடா டெபாசிட்? டே, நாங்கள் வந்து டோல்கேட்டில் காசாகி போகிறோம், காசு கட்ட போகிறோம். அந்த காசை ஓன்ட்ட வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்றி வைக்கிறோம். ஐநூறுரூவா யூஸ் பண்ணிட்டு மீதி ஐநூறுரூவா அவனுக்கு நீ வட்டியாக தர்ற, சும்மா கிடக்கு, நீ யாருன்னே தெரியாது. நீ எல்லாம் எப்படா வங்கி லைசன்ஸ் வாங்கினீங்க இந்த அஞ்சு வருஷத்துலனே தெரியாது. எல்லாம் குஜராத்காரனா அவனை இவனும் வங்கி லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த டோல் லைசன்ஸ் வாங்கியிருப்பான். இதில் கோடிக்கணக்கான ரூபாய் டேர்ன் ஓவர். இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து மதுரைக்கு போகிறீங்க, திருநெல்வேலிக்கு போகிறீங்கன்னா நூறுரூவாய்க்கு போட மாட்டீங்களா? அப்படியே போகிற வரைக்கும் ரெண்டாயிரரூவா ஆகும், போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிடுவீங்க. இல்லை கூட ஐநூறுரூவாயை போட்டு வைப்போம் அவசரத்துக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு இப்போ மதுரைக்கு போகிறீங்க, ஒரு வாரம் கழிச்சு வரீங்கன்னா அந்த ஒரு வாரம் அந்த காசு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு இருந்ததுன்னா லட்சக்கணக்கான பேருடைய பணம் யார்கிட்ட இருக்குது? சம்மந்தமே இல்லாமல் ஒரு வங்கின்ற ஒருத்தனை ஒரு லைசன்ஸ் கொடுத்து ஆரம்பிச்சிருக்கவன் காசு இதில் டெபாசிட்டில் கிடக்க அந்த காசுலாம் அதான் அவன் ரொட்டேஷனில் விட்டுக்கிட்டு இருக்கான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இப்படி வந்து ரீசார்ஜ் பண்ணுறவன் காசை பூரா வச்சு ரொட்டேஷன் பண்ணிட்டு நம்மகிட்டே வந்து சார்ஜ் வேறு வாங்குறான்.
அதுக்கு டேக்ஸ் வேறு, நிம்மி டேக்ஸ் வேறு ஒரு பக்கம், சேவை வரி அந்த வங்கிக்கு நமக்கு டேக்ஸ் போட்டுறாங்க. இது போக நம்ம டோல்கேட்டு காசு இது பண்ணுறதுக்கு டைரெக்டாக என்ஹெச்ஏ வாங்காமல் அது ஒரு வங்கி மூலமாக வாங்கி அவனுக்கு ஒரு நமக்கு இலவை கூட்டி க அவனுக்கு வந்து பயிர வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு வந்து நம்ம ஒரு அமௌண்ட் அழுகணும், அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் சர்வீஸ். அப்போ இந்த ரெண்டாயிரரூபா டோலுக்கு போ கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் அவனை சார்ந்த வங்கிக்காரனையும் கொள்ளையடிக்க வர அவன் ஒரு இரநூறுவா கொள்ளையடிச்சிடறான். அவன்கிட்ட டெபாசிட் இந்த பணம் வேறு கிடக்குது, டெபாசிட்டில் கிடக்குது. ஸோ இப்படி இருக்கிறத தாண்டி என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து நேரடியாக ஏன்னா என்ஹெச்ஏ வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து இந்த மூவாயிரரூவாயை கட்டி உங்கள் டோல் உடைய ஏற்கனவே ஃபாஸ்டேக் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை அதை கேட்கும், அந்த நம்பர் கேட்கும். அந்த நம்பரை லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூவாயிரரூவா கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபாஸ்டேக்கில் இருக்கிற பேலன்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது இந்த மூவாயிரரூவாக்குள்ளே வராது. அதை நீங்கள் வேலை தான் காலி பண்ணி ஆகணும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக மூவாயிரரூவா போட்டிங்கன்னா ஒரு வருடத்திற்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மூவாயிரம் ரூபாய்க்கு ட்ராவல் பண்ணிக்கலாம். எத்தனை தடவை அதுலேயும் என்னென்னா இரநூறு முறைக்கு மேலே அதை பயன்படுத்த முடியாது. இப்போ கன்னியாகுமரிக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு பதினாலு பதிமூணு டோல் இருக்குது. போகிற வரைக்கும் இருபத்தஞ்சி டோல்னு வச்சுங்க. பத்து தடவை போனீங்க, பத்து தடவை இல்லை எட்டு தடவை போனீங்கன்னா முடிஞ்சு போச்சு. சரி அதனால பரவாயில்லன்னு போய் தொலைங்கடா அப்படின்னு. ஸோ வந்து இப்போ இந்த ஒரு நல்ல திட்டம் வந்து நடுத்தர வர்க்கத்தினரும் பழைய கார் வச்சுருக்கவங்க டோல் கா காசு கட்டி நாசமாக போனவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இன்னை முதல் நீங்கள் என்ஹெச்ஏல போகலாம். இல்லைன்னா இன்னொரு ஆப் ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த ஆப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்மார்க் யாத்ரா அப்படின்ற ஆப். ராஜ்மார்க் யா யாத்ரா அப்படின்ற ஆப்பை நீங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் போனீங்கன்னா அதில் கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சொல்லிவிட்டு அதில் வந்து நீங்கள் கார்டு மூலமாக, டெபிட் கார்டு மூலமாக, கிரெடிட் கார்டு மூலமாக, யூபிஐ மூலமாகவோ அந்த மூவாயிரரூவாயை கட்டினீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து அதற்கான அந்த பாஸ்வேர்டை லிங்க் பண்ணி உங்களுக்கு ஓகே பண்ணிடுவான். ஆட்டோமேட்டிக்காக அந்த இரநூறு இது முடிஞ்சோடனே முடிஞ்சு போயிடும். ஒரு வருஷம் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்ரப்டாக அந்த ஆப் உங்களுடைய டோல் இது கட் ஆயிரும். ஸோ பரவாயில்லடா எதனாலும் பண்ணீங்களே, கோ அதாவது முப்பதாயிரரூவா செலவு பண்ணுறதை மூவாயிரரூவாவில் முடிச்சிங்களே அப்படின்னு சொல்லி சரி அவர்கள் செய்யக்கூடிய நன்மையை நம்ம ஏற்றுக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. ஏன்னா இதனால் செஞ்சாங்களே இவ்வளோ நாள் கொள்ளையடிச்சிட்டு அப்படின்ற வகையில் நாம் அதை ஒரு ஒரு சிறிய சந்தோஷமாக அதை பார்க்கலாம். கார் வைத்திருப்பவர்கள், அடிக்கடி வெளியூர் போகிறவங்க, சொந்த ஊர் போகிறவங்களுக்கு இது ஒரு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதனால் ராஜ்மார்க் யாத்ரான்ற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்னையிலேருந்தே போடலான்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே அதுக்குள்ளே இறங்குனால ஹேங் ஆகி போயிடும். அதனால் இந்த ஒரு வாரம் பத்து நாளில் நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த ஆப்பை செக் பண்ணிவிட்டு அதில் இந்த பணத்தை கட்டினீங்கன்னா உங்களுக்கு பலன் உள்ளதாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.